தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நடைபெற்ற வன்முறையின் போது மிகவும் கடுமையான பாதிப்புக்குள்ளான பில்கிஸ் பானு அவருடைய மகள் உள்ளிட்ட ஏழு பேரை இழந்தது மட்டுமில்லாமல் பாலியல் வல்லுறவுக்கும் ஆளாகி கடுமையான பாதிப்புக்குள்ளான பில்கிஸ் பானு நீதி மறுக்கப்பட்ட நிலையில் மறுபடியும் அவர் நீதி கேட்டு போராடினார். அதற்கு உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு ஆறுதல் அளிக்கிறது. குஜராத் அரசு குற்றவாளிகள் பதினோரு பேருக்கும் விடுதலை அளித்தது, மன்னிப்பு அளித்தது. அது அரசமைப்பு சட்டத்தை மோசடி செய்து எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. ஆகவே அந்த பதினோரு பேரையும் இரண்டு வாரங்களுக்குள்ளாக சிறைப்படுத்த வேண்டும், அவர்கள் குற்றவாளிகள் தான் என்று உச்சநீதிமன்றம் இன்றைக்கு வழிகாட்டியிருக்கிறது, தீர்ப்பளித்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதனை வரவேற்கிறது, பாராட்டுகிறது. சங் பரிவார்கள், குறிப்பாக பிஜேபி, சட்டத்தையும் நீதித்துறையையும் தங்கள் விருப்பம் போல் வளைத்துக் கொள்கிறார்கள். கொடூரமான குற்றச் செயல்களை கூட மன்னித்து விடுகிறார்கள் என்பதற்கு இந்த வழக்கு ஒரு சான்று. அவர்கள் சட்டத்தை மதிக்கக்கூடியவர்களாகவும் இல்லை, ஜனநாயகத்தை மதிக்கக்கூடியவர்களாகவும் இல்லை. இவர்கள் மீண்டும் இந்தியா இந்தியாவில் ஆட்சிக்கு வந்தால் நாட்டின் நிலை என்னவாகும் என்பதை எண்ணி பார்க்கவே அச்சமாக இருக்கிறது. இத்தகைய தீர்ப்பை வழங்கிய நீதிபதிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறோம். வருகிற ஜனவரி இருபத்தி ஆறு விடுதலை சிறுத்தைகளின் வெல்லும் ஜனநாயக மாநாடு திருச்சிராப்பள்ளியிலே நடைபெறவுள்ளது. மாண்புமிகு முதல்வர் உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் வழக்கமான சராசரியான ஒரு தேர்தல் அல்ல. இது இந்தியாவையும் இந்திய மக்களையும் காப்பாற்றுவதற்கான ஒரு இறுதிப் போர்.
பாஜகவை, சங் பரிவார்களை ஆட்சி அதிகாரத்தில் பீடத்திலிருந்து தூக்கி எறிய வேண்டியது ஒரு வரலாற்று கட்டாயமாக மாறி இருக்கிறது. அவர்களை ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்தினால் மட்டுமே ஜனநாயகத்தையும் அரசமைப்பு சட்டத்தையும் இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற முடியும். ஆகவே எமது வெல்லும் ஜனநாயக மாநாடு இந்தியா கூட்டணிக்கான தேர்தல் பிரச்சார தொடக்க நிகழ்வாக அமையும், வெற்றிக்கான ஒரு அச்சாரமாக அமையும் என்று நான் நம்புகிறேன். அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் அந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்று அறைகூவி அழைப்பு விடுக்கிறேன்.
அப்போ வர எலெக்ஷன் வந்து செகண்ட் இண்டிபெண்டன்ஸ் நீங்க சொல்ல வரீங்களா? நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல ஒரு இண்டிபெண்டன்ஸ் வந்துச்சு. இப்போ வர எலெக்ஷன் வந்து செகண்ட் இண்டிபெண்டன்ஸ்னு மிஸ்டர் thirumavalavan சொல்ல வராரா?
ஆமா, நாட்டுக்கான ஒரு நாட்டுக்கான ஒரு விடுதலை போராட்டம் தான் இது, மக்களுக்கான விடுதலை போராட்டம் தான்.
தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது அணி உருவாகிறதா நிறைய தகவல்கள் வருது. அதுக்கான வாய்ப்பு இருக்கா? எப்படி பார்க்குறீங்க?
அப்படி உருவானாலும் அதை மக்கள் பொருட்படுத்த மாட்டார்கள், அதற்கு முக்கியத்துவம் தர மாட்டார்கள். எப்போதுமே தமிழ்நாட்டு மக்கள் இரண்டு அணிகளை சார்ந்துதான் முடிவெடுத்து வாக்களித்து வந்திருக்கிறார்கள். அதுவும் தற்போது பாஜகவுக்கு எதிராக அரசியல் கட்சிகளுக்கு இடையே மட்டுமல்ல, பரந்துபட்ட அளவில் பொதுமக்களிடையே மிகப்பெரிய கோபம் இருக்கிறது. ஆகவே மக்கள் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பாஜகவுக்கு எதிராக தமிழ்நாட்டிலும் சரி, அகில இந்திய அளவிலும் சரி வாக்களிக்க உள்ளனர். எனவே மூன்றாவது நான்காவது அணிகளை பற்றி மக்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இந்த தேர்தலில் மக்கள்தான் மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறார்கள். எனவே அதற்கான வாய்ப்பில்லை என்று நம்புகிறேன்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் அலோகேட் பண்ற ஃபண்ட்ஸ் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ரிட்டர்ன் அனுப்புது. இது வந்து டாக்டர் அம்பேத்கர் உயிரோடு இருந்தாருன்னா எதிர்த்திருப்பார் அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பிஜேபி எஸ்சி எஸ்டிக்கு கொடுக்குற ஃபண்ட்ஸ் வந்து ரிட்டர்ன் அனுப்புறாங்க.
அண்ணாமலை போன்றவர்கள், பாஜகவை போன்றவர்கள் இது போன்ற கருத்துக்களை பேசுகிற போது வேடிக்கையாக இருக்கிறது. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிற நிதி, அதாவது சிறப்பு உட்கூறு நிதி அல்லது துணை திட்ட நிதி வெகுவாக குறைக்கப்பட்டு வஞ்ச வஞ்சகம் செய்வது இந்த ஆட்சியில்தான். அயல் நாடுகளுக்கு சென்று படிக்கிற எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிற உதவித்தொகையை நிறுத்தியது இந்த ஆட்சிதான். மாநில அரசுகளுக்கு வழங்கப்பட்டு வருகிற போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை படிப்படியாக குறைத்து இந்த சமூகத்தை சார்ந்த மாணவர்களின் உயர்கல்விக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியதும் பாஜக ஆட்சிதான். ஆனால் திமுக அரசுக்கு எதிராக பேசுகிறோம் என்று கருதி கொண்டு தலித் மக்களையும் தங்கள் பக்கம் ஈர்ப்பதாக எண்ணிக்கொண்டு இது போன்ற கருத்துக்களை பேசி வருகிறார்கள். நிதி அவ்வாறு செலவு செய்யப்படாமல் வேறு திட்டங்களுக்கு அனுப்பப்பட்டிருந்தால் அது தவறு. அப்படி ஒரு நிலை இனி ஏற்படக்கூடாது என்கிற கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகளும் ஏற்கனவே பல முறை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கும் கொண்டு சென்றிருக்கிறோம்.
சார், இப்போ அஞ்சு வருஷம் முடிய போகுது.
இப்போ பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக வெளிவந்ததுனால அந்த இவங்க ஓட்டுலாம் வந்து சிறுபான்மை ஓட்டுலாம் அதிமுக போட்டு வாய்ப்பு இருக்கு.
சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்கள் விழிப்புணர்வோடு வாக்களிக்கக்கூடியவர்கள், உணர்ச்சி வயப்பட்டு வாக்களிக்கக்கூடியவர்கள் அல்ல. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில் எத்தகைய நட்பு இருக்கிறது, உறவு இருக்கிறது என்பது தெரியும். அவர்கள்தான் சிஏஏ குடியுரிமை சட்டம் வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அதிமுகவினர் தான், அதிமுக பாமக உறுப்பினர்கள் தான். ஒரு காலத்திலும் அவர்கள் சிறுபான்மை மக்களின் நலன்களை முன்னிறுத்தி பெரிதாக செயல்பட்டதில்லை. இப்போது பாஜகவில் இருந்து அவர்கள் வெளியே வந்திருப்பது தனிநபர் அண்ணாமலையுடன் ஏற்பட்டிருக்கிற முரண்பாடுதனை தவிர பாஜகவின் அரசியல் கொள்கைகளோடு ஏற்பட்ட முரண்பாடு அல்ல. அவர்கள் பேசுகிற வெறுப்பு அரசியலை எதிர்த்து ஒரு நாளும் அவர்கள் கருத்து சொன்னதில்லை. ஆகவே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மிகவும் கவனமாக இந்த தேர்தலில் வாக்களிப்பார்கள். அதிமுக பாஜக உறவை அவர்கள் அறிந்தே வைத்திருக்கிறார்கள்.
எம்ஜிஆர் அரசியல் வந்து இன்னும் இருக்குன்னு லாஸ்ட் கொஸ்டின் சார்.
அண்ணா அண்ணா.